Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். 27/9/2024 இன்று வெள்ளிக்கிழமை, சுக்கிர பகவான் அவதரித்த தினம். வெள்ளிக்கிழமைனாலே நாம் யாரை வழிபாடு செய்வோம்னா முக்கியமாக மகாலட்சுமி தாயார். அதை தொடர்ந்து சுக்கிரஹோரையில் நாம் சுக்கிர பகவானை வழிபாடு செய்வோம். சுக்கிர பகவானை இந்த மாதிரி நீங்கள் ஒரு 10 விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் நிச்சயமாக உங்களுக்கு ஜாக்பாட் தான் அடிக்கும். ஏன்னா ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை, இன்பகரமான வாழ்க்கை அமைய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது சுக்கிர பகவானின் அனுக்கிரகத்தால் ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையும். என்ன 10 விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க இந்த மாதிரி வீடியோலாம் பார்க்குறதுக்காண்டி. சுக்கிர பகவான் பலம் அதிகரிக்க நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்பகரமான வாழ்க்கை வாழ சுக்கிர பகவானின் அருள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். வீடு கட்டுறதுக்கு, வாகனம் வாங்க சுக்கிரனோட அருள் அவசியம். சுக்கிர பகவான் பலம் இருந்தால்தான் நாம் எந்த ஒரு நல்ல விஷயமும் நாம் செய்ய முடியும். முக்கியமாக சுக்கிர பகவான் பலமாக இருந்தால்தான் பெண்ணிற்கு மாங்கல்ய பலமே சேரும். ஆடை ஆபரணம் வாங்குறது, இப்போ அன்றாட வாழ்க்கையில் ஒரு சின்ன சின்ன மாற்றம்லாம் செய்கிறதுனால நாம் சுக்கிர பகவானோட அருளை நாம் முழுமையாக பெற முடியும். சுக்கிர பகவான் அருளை நாம் பெறதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னா அத்தி மரம். இந்த அத்தி மரம் சுக்கிர பகவானுக்கு உரிதான மரம். அத்தி மரம் அந்த பழம் எல்லாமே அவருக்குரியது. அந்த பழம் சாப்பிட்றதுனாலேயே நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அத்தி மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன குச்சியை நீங்கள் பத்திரப்படுத்தி நீங்கள் பணம் வைக்கிற பெட்டியில் நீங்கள் வச்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு செல்வ செழிப்பான நிலை கண்டிப்பாக உங்களுக்கு சேரும். அடுத்ததாக சுக்கிரனுக்கு உரிய தானியம் சொல்லி பார்த்தீங்கன்னா அது வெள்ளை மொச்சை. சுக்கிரனோட பலம் நமக்கு பெற நம்மளுடைய உணவுல வெள்ளிக்கிழமை தோறும் மொச்சையை அதிகமாக நீங்கள் சேர்த்துக்கிறது நல்லது. மொச்சை நீங்கள் தானமாக செய்யலாம் வெள்ளிக்கிழமையில. அதை தொடர்ந்து சூரியகாந்தி விதை, பாதாம் விதை, சிவப்பு பூசணி விதை, நிலக்கடலை இது எல்லாமே நீங்கள் அடிக்கடி உணவுல சேர்த்துக்கிறதுனால சுக்கிர பகவானின் பலம் அதிகரிக்கும். சுக்கிரன் பார்வை உங்கள் மேலே விழும். அதை தொடர்ந்து மூணாவதாக வெள்ளிக்கிழமை தோறும் அதிகாலையிலே எந்திரிச்சு சுக்கிரஹோரைன்னு சொல்லக்கூடிய அந்த 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள உங்கள் வீட்டில் குத்து விளக்கு ஏற்றி வைத்து மகாலட்சுமியை வழிபாடு செய்ய வேண்டும். அதை தொடர்ந்து மகாலட்சுமியை வழிபாடு செஞ்சாலே சுக்கிரனோட பார்வை உங்கள் மேலே விழும். சுக்கிரனோட பார்வை விழுந்தாலே கண்டிப்பாக ஒரு நல்ல வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி ஏற்படும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையுமே நவ கிரகங்களில் சுக்கிர பகவான் இருப்பார். உங்கள் கையாலேயே மல்லிகை பூவை வாங்கி மாலையாக தொடுத்து நீங்கள் அந்த நவகிரகங்களில் உள்ள சுக்கிர பகவானுக்கு நீங்கள் மாலையாக போட வேணும். போட்டதுக்கு அப்புறம் 2 மண் அகல் விளக்குக விளக்கில் வந்து நெய் ஊற்றி திரி போட்டு நீங்கள் ஏற்றிட்டே வாங்க, ஒரு சிறப்பான பலன் உங்களுக்கு கொடுக்கும். சுக்கிரன் அப்படின்னு சொல்லி பார்த்தாலே நமக்கு வந்து வெள்ளி தான். வெள்ளி பொருட்கள், வெள்ளி பொருள் வந்து நாம் வந்து உபயோகிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளி மோதிரம், வெள்ளியில் வந்து மெட்டி போடுறது, உங்கள் வீட்டு பூஜை அறையில் வெள்ளி காயின்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து சுக்கிரன் பார்வை வந்து உங்கள் மேலே படுறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆண்களாக இருக்கும்போது வெள்ளி எப்படி யூஸ் பண்ணலாம்னா, வெள்ளி கழுத்தில் செயினாக யூஸ் பண்ணிக்கலாம். வெள்ளியில் பிரேஸ்லெட்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண வந்து ஒரு நல்ல மாற்றமுமே உண்டாகும் உங்களுக்கு. ஏன்னா வெள்ளி வந்து சுக்கிர பகவானுக்கே உரிதான ஒரு மெட்டல் அது. அதனால் வெள்ளியை எந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணணுமோ யூஸ் பண்ணிக்கோங்க. பெண்கள் வந்து பூஜை அறையில் சின்ன, ரொம்ப பெரிய சைஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, சின்ன அளவிலான ஒரு பவுல் சைஸ்னால் கூட வெள்ளி யூஸ் பண்ணுங்கள். பூஜை அறையில் உள்ள சாமி படங்களுக்கு வந்து நெய்வேத்தியம் வைக்கிறதுக்காண்டி. அப்புறம் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் சுக்கிர பகவானுடைய மந்திரத்தை வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கையில் வந்து காசு பணம் வந்து புரளுங்க. காசே எங்களுக்கு இல்லை, பையில் தங்கவே மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்க அதெல்லாம் வந்து நல்ல ஒரு பண சேர்க்கை உண்டாகும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து வெள்ளை நிற இனிப்பு செஞ்சு வைங்க. சுக்கிர பகவானுக்கு வெள்ளை நிறம் ரொம்ப ரொம்ப உரிதானது. அதனால வெள்ளை நிறத்தில் இனிப்பு, பால் பாயாசம், நீங்கள் கேசரி அந்த மாதிரியுமே வந்து எந்த ஒரு கலர் ஏஜென்ட் எதுவுமே சேர்க்காம வெள்ளை கலராகவே நீங்கள் கூட செஞ்சு வைக்கலாம். அந்த அதெல்லாம் வந்து சுக்கிர பகவானுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமானது. இப்போ சுக்கிர பகவான் வந்து அருள் பெறுறதுக்கு நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்கள் வெள்ளை நிற ஆடை உடுத்தலாம். வெள்ளை கலரில் கர்ச்சீப் யூஸ் பண்ணலாம். அப்புறம் பிங்க் நிற ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் வெள்ளிக்கிழமை பயன்படுத்துறது உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் பண வரவையும் உங்களுக்கு உண்டாக்கும். நீங்கள் குளிக்கின்ற தண்ணீர்லேயுமே வந்து நம்ம ஒரு சில பேர்லாம் வந்து கண் திருஷ்டிக்காகவே ஒரு கைப்பிடி கல் உப்பு போட்டுட்டு குளிப்பாங்க. நீங்கள் ஒவ்வொரு டெய்லியுமே பண்ண முடியலனாலும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே குளிக்கும்போது ஒரு ஏலக்காய் பன்னீர் கொஞ்சம் சேர்த்துட்டு குளிச்சுட்டே வாங்களேன், சுக்கிரன் பலம் நிச்சயமாக கூடும். இதுதாங்க இந்த 10 விஷயமே. இந்த 10 விஷயத்தையுமே நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஃபாலோ பண்ணுறீங்களோ இல்லையோ, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தொடர்ந்து நீங்கள் பண்ணிகிட்டே வாங்களேன், நிச்சயமாக சுக்கிரனோட பலம் உங்கள் மேலே நல்ல ஒரு பலம் கூடும். மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். தொடர்ந்து Athithi bhairavi Anmegam சேனலை பாருங்கள்.